மருதமும் நெய்தலும் சூழ இயற்கை வளம் கொளிக்க எழில்மிகு பொய்ற்றி பகுதியிலே கலங்கரை தீபமாக எழுந்தருளி அண்டி வரும் அனைவருக்கும் அருள் மாறி பொழியும் லூர்துமலை மாமரியே, தாயே தயம் தவமே தயை கடலே அம்மா என்று அழைக்கின்றோமே. அருகில் வாரும் அம்மா என்று கூப்பிடுகின்றோமே. அல்லல்கள் நீக்கி விடுகன்று கெஞ்சி கேட்கின்றோமே. அன்னையே அழகே யாருமற்ற அநாதைகள் போல துடிக்கின்றோமே. அழுவதை தவிர வேறு வழி இல்லாமல் வாடுகின்றோமே. துன்பங்கள் சோதனைகள் சுமையாக எங்களை அழுத்துகின்றதுவே. ஏவையின் மக்களாகிய நாங்கள் தாயே தயாபரியே என்று உம் திருப்பாதம் நாடி வருகின்றோமே. தூர நின்று பார்க்காமல் அருகில் வந்து அரவணை தருளும் அம்மா. பயங்கரமான நோய்கள் வாழ்வை சிதைக்க, நல்ல உறவுகளுக்குள்ளே விரிசல்கள் முளைக்க, நோயோடு போராடி செய்வதறியாது தவிக்கின்றோமே அம்மா. குணமாக்கமும் திருமகனிடம் பரிந்து பேசும் அம்மா. இயற்கையின் அனர்த்தங்கள் நாடுகளை பிளக்க ஒன்றாகி நூறாகி ஆயிரமாகி நிலநடுக்கத்திலே சிதைந்து போன உடலங்களாகி விபத்துக்கள் அதிகரிக்கும் ஒரு நிமிடத்துக்குள்ளே குடும்பங்கள் இல்லாது மடிந்து போக, மரணங்கள் மலிந்து போக, தற்கொலைகள் நியாயமாக்கப்பட்ட உலகிலே வாழ்வே கேள்விக்குறியாகி வாழுகின்றோமே அம்மா. ஆண்டாண்டு காலமாக அரசியல்லே தூக்கி எறியப்பட்ட இனமாகி விடுதலை இல்லாமல் நம்பி நம்பி ஏமாந்து போனோமே அம்மா. மனிதர்களை நம்பினோம், கைவிடப்பட்டோம் என்று இப்போதுதான் உணர்ந்து கொண்டோம் அம்மா. அம்மா தாயே, நாளாந்தம் இப்படியே வாழ்வுகள் கரைந்து போக, கஞ்சாவும் கள்ளத்தனமும் தலைக்கேறி தாண்டவமாட, பாடசாலை பிள்ளைகள் முதல் வயது வந்த முதியோர் வரை போதையின் பிடிக்குள்ளே சிக்கப்பட்டு சின்னா பின்னமாகின்றார்களே அம்மா. கொடிய பாவவனாந்தரமாகிய இவ்வுலகில் எம் தஞ்சமாக வாரும் அம்மா.
கொலையும் கொள்ளையும் நாளாந்த மரங்கேற அதிகரிக்கும் விலைவாசிகளும் வாழ்வை கேள்விக்குறியாக்க, காமமும் கயமையும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைய வாழ்வுகள் தொலைகின்றதுவே. பசியோடு பட்டினியும் ஒட்டிய வயிறும் ஒன்றாக விரட்ட ஒவ்வொரு நாளும் உணவுக்காக ஏங்கும் மனிதர்கள் நீ பாருமம்மா. பகிரும் மனதை பலருக்கும் கொடுமம்மா. ஏழைகள் மட்டில் இறங்கும் உள்ளத்தை எம்மெல்லாருக்கும் தாருமம்மா. மாசற்ற கன்னியே லூர்து மலை மாதாவே, எங்கள் அபய குரலும் காதுகளை வந்தடையட்டும் அம்மா என்று உம்மை நோக்கி கூப்பிடுவோருக்கு ஆறுதல் தந்தருளும். நோய் பிணியினால் வாடுகிறவர்களுக்கு நற்சுகத்தை கொடுத்தருளும். கடன் தொல்லை வேலையின்மையால் தவிப்பவர்களுக்கு ஆறுதலாக இருந்தருளும். குழந்தை செல்வம் கேட்போரை குவன் குறையின்றி கவனித்தருளும் தாயே. இறுதியாக எம் அன்பார்ந்த அன்னையே, லூர்து மாதா என்று எல்லாராலும் அன்போடு அழைக்கப்படும் ஆண்டவளே, எம் திரு அவையை ஆசீர்வதியும். எம் மறை மாவட்டத்தை நன்கு கவனித்தருளும். எம் பங்கை நீரே பொறுப்படுத்தருளும். எம் பங்கு மக்கள் ஒன்றாக ஒற்றுமையாக வாழவும், பெற்றோரை, பிள்ளைகளை, உறவுகளை, பிரமத சமய சகோதர சகோதரிகளை, இன்னும் வெளியூர்களில் வெளிநாடுகளில் இருப்பவர்களை உமாசீரால் நிரப்பி உம்முடைய வல்லமை மிகுந்த பரிந்துரைகள் வைத்து பாதுகாத்தருளும் தாயே. அம்மா லூர்து மலை மாதாவே, உம் ஞானத்தால், உம் இரக்கத்தால், உம் வல்லமையால் எம்மையெல்லாம் பாதுகாத்து அரவணைத்து அருள் மாறி பொழியும் தாயே. ஆமேன்.